அமித்ஷாவையே அடக்கி வைத்து எடப்பாடி அதிர்ச்சியில் ஓபிஎஸ் சசிகலா தரப்பினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற இயக்கம். புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர், அதே போல புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அம்மையாரின் மூலமாக வளர்த்தெடுக்கப்பட்ட ஒரு கட்சி. ராணுவ கட்டுப்பாடு இருந்த ஒரு கட்சி தற்சமயம் ராணுவ கட்டுப்பாடு என்பது கொஞ்சம் தளர்ந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலும் அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி தீராத உழைப்பை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் வெளியில் இருக்கக்கூடிய நபர்கள், அதிமுகவிலிருந்து பிரிந்து போன நபர்கள், பிரித்து விடப்பட்ட நபர்கள் அதிமுக அழிவு பாதைக்கு போய் கொண்டிருக்கிறார். அதிமுகவை அழிக்க நினைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என சொல்லிக் கொண்டிருக்காங்க. அதிமுகவை அழிக்க நினைத்தால் ஏன் அவர் மக்களை தேடி தமிழகத்தை காப்போம், மக்களை மீட்போம் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார்? அவருடைய உடல்நலத்தையும் கருத்தில் கொண்டாமல் ஏன் ஒவ்வொரு தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் செய்து கொண்டு? சரி, இந்த பிரச்சனை எல்லாம் ஒருபுறம் இருந்தாலுமே நமது உள்துறை அமைச்சராக கூடிய அமித்ஷாவையே எடப்பாடி பழனிசாமி அடக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி, அதாவது நீங்கள் வேண்டுமானால் டெல்லிக்கும் இந்தியாவுக்கே அமைச்சராக இருக்கலாம், ஆனால் நான் அதிமுகவிற்கு பொதுச் செயலாளர், என்னை ஒன்றும் செய்ய முடியாது எனத்தான் பேச்சுவார்த்தை என்பது ஆரம்பித்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி உள்துறை அமைச்சராக கூடிய அமித்ஷாவை சந்திக்க டெல்லி பயணம் புறப்பட்டிருந்தார். அதுவும் எடப்பாடி பழனிசாமிக்கு அழைப்பு வந்ததன் பேரில் தான் டெல்லி பயணம் என்பது மேற்கொண்டார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரியும். அந்த டெல்லி பயணத்திலே முதல் நேரடியாக பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவரை சந்தித்து அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து விட்டு அடுத்தபடியாக நமது உள்துறை அமைச்சர் கூடிய அமித்ஷாவை சந்தித்தார். அந்த நேரத்திலே அரசியல் பற்றின பேச்சுவார்த்தைகள், அதிமுக கூட்டணி இருக்கக்கூடிய பிளவுகள், அதே போல பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிய ஓபிஎஸ், டிடி தினகரன் இந்த மாதிரி நபர்களை பற்றியெல்லாம் பேச்சுவார்த்தை என்பது பேசப்பட்டிருக்கிறது. அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் அமைச்சராக கூட இருக்கலாம், ஆனால் நான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், என்னை ஒன்றும் செய்ய முடியாது, பிரிந்து போனவர்கள் அதிமுகவிலே மறுபடியும் வர முடியாது, நீங்கள் வேண்டுமானால் உங்கள் கூட்டணியிலே வைத்துக் கொள்ளுங்களே தவிர என்னுடைய கூட்டணிக்குள் அதிமுகவின் ஒரு அங்கமாக அவர்கள் வருவதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது, அவர்கள் வருவதற்கு நான் ஒருபோதும் ஒத்துக்கொள்ள மாட்டேன், எனக்கு கீழ் இருக்கக்கூடிய தொண்டர்கள் யாரும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிற தகவலை அது அதிரடியாக அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறாராம் நமது எடப்பாடி பழனி. அது மட்டுமல்லாமல் பல முக்கியமான விஷயங்களையும் பேசியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் தற்போது வெளியாகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்குமே உள்கட்சி பிரச்சனையில் நீங்கள் தலையிடக்கூடாது என சொல்லிக் கொண்டுதான் அதிமுக பாஜக கூட்டணி இணைந்தது. இப்ப மறுபடியும் அமித்ஷா அவர்கள் உள்கட்சி பிரச்சனையை தலையிடுவாரா அப்படின்னு பார்த்தா தலையிடுவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. அதற்கு மாற்றாக ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றவர்களை பாஜகவுடனான கூட்டணியை இணைத்துக் கொண்டு தென் மாவட்டங்களிலே அந்த கூட்டணியை வலுப்படுத்துவதற்குரிய வேலைகளைத்தான் அமித்ஷா பார்ப்பாரே தவிர அதிமுக அவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என ஒருபோதுமே சொல்வதற்கு வாய்ப்புகள், அப்படியே சொன்னாலும் அதை ஏற்பதற்கு எடப்பாடி பழனிசாமியும் தயாராக இல்லை அப்படின்னு தான். இப்படிப்பட்ட சூழலில் எடப்பாடி பழனிசாமி முகத்தை மூடிக்கொண்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி முகத்தை மூடவில்லை, அதற்கு பதிலாக அவர் கர்ச்சீப்பை எடுத்து முகத்தை தான் துடைத்திருக்கிறார் அப்படிங்கிற கூட அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாகவே சொல்லப்பட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.